Hi hello friends, welcome to my channel. இன்னைக்கு கருட புராணம் அப்படின்னா என்னன்றதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எவ்வளோ பேருக்கு கருட புராணம்னாலே கேட்கறதுக்கு பயமாவே இருக்கும். அந்த பேரை கேட்டாலே பயமா இருக்கும். அதை பத்தி என்ன ஏதுன்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம், சரிங்களா? இப்போ வந்து இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க. சொல்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அதை என்ன ஏதுன்னு பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா அதை பத்தி நிரூபிக்க முடியலனாலும் இப்படிதான் நடக்கும் அப்படிதான் நடக்கும் அப்படின்ட்டு ஆணித்தனமா சொல்லுவாங்க. இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்கும், அதற்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. நமக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கும், சரிங்களா? இந்த நெருடல் தான் கருட புராணம் படிக்கிறதுக்கே என்ன தூண்டுச்சு. சோ அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களும் ஆவலா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயத்த நான் சொல்றேன். கடவுள் நமக்கு வந்து மனுஷ ஜென்மத்தை வந்து கொடுத்துருக்கான், சரிங்களா? இந்த ஜென்மத்துல ஒருவன் ஒருத்தன் வந்து பாவங்களை போக்கிப்பான்னு சொல்லுவாங்க, புண்ணியத்தையும் தேடிக்கிறான்னு சொல்லுவாங்க. மனுஷன் வந்து அடுத்தவங்களுக்கு பாவத்தை சேர்க்கவும் செய்வான், புண்ணியத்தை சேர்க்கவும் செய்வான், சரிங்களா? புண்ணியத்தை சேர்க்கறதுக்கும் பல வழி இருக்கு, பாவத்தை சேர்க்கறதுக்கும் பல வழி இருக்கு. இப்ப வந்து தீர்த்த யாத்திரை சேஸ்திர தரிசனம்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதை போய் நம்ம செஞ்சோம்னா பாவங்களை எல்லாத்தையும் விளக்கிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் வசதிக்கு ஏ ஏற்றா போல ஒண்ணு ஒண்ணுத்தையும் செஞ்சுப்பாங்க. சிறு சிறு தான தர்மங்கள் செய்வாங்க. ஒரு சிலர் அதை கூட செய்ய மாட்டாங்க. சிலர் பாவத்தை சேர்த்துப்பாங்க. இதெல்லாம் இப்போ வந்து தான தர்மம் செஞ்சோம்னா அது வந்து புண்ணியத்தை தேடி தரும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு கிரவுண்டு வாங்கி போடுறான். நாலஞ்சு வருஷம் கழிச்சு வீடு கட்டலாம் அப்படின்னு யோசிக்கிறான். அங்க போய் பாக்குறான், இவனுடைய கிரவுண்ட்ல ஆள் உயரத்துக்கு ஒரு புத்து ஒண்ணு உண்டாச்சு, சரிங்களா? இது எப்படி அப்படின்ட்டு அவன் யோசிக்கிறான். கரையான் ஒவ்வொரு மணலா கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கிட்டு வந்து இந்த புத்தை கட்டியிருக்குமா? இப்போ இதை இடிக்க இடிக்கலாமா வேண்டாமா? இதை இடிக்கிறதுக்கு நாலஞ்சு பேர் தேவைப்படுது, கடப்பாரெல்லாம் வேணும். இடித்த மண்ணை நம்ம எப்படி எடுத்துட்டு போய் போடுறது? ஒரு லாரி வேற தேவைப்படும். கரையான் இவ்வளவு சுலபமா எப்படி இவ்வளவு பெரிய புத்தை கட்டுச்சு அப்படின்ட்டு அவன் நிறைய